காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தமிழக துணை முதல்வர் அவர்களின் 48வது பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய செயலாளர் கோபால், காஞ்சிபுரம் மாவட்ட தகவல் தொழிலாளர் அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாசலம், ஸ்ரீபெரும்புதூர் திமுக ஒன்றிய அமைப்பாளர் தண்டலம் மனோஜ்குமார், ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், நகராட்சி துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி, 2வது வார்டு ஒன்றிய மகளிர் அணி சரிதா பரிபாலன், 1வது வார்டு நகராட்சி கவுன்சிலர் லில்லி மாணிக்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.